சற்றுமுன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் மூன்று முக்கியமான தகவல் வந்துள்ளது. இந்த திட்டத்தில் 1,15,00,000 குடும்ப பெண்களுக்கு 1000 ரூபாய் வழங்கி வருகிறது. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் தகுதியான பெண்கள் இத்திட்டத்தில் சேர்ந்து கொள்ள முடியும். இப்போது நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்ட பெண்கள் எல்லாம் இத்திட்டத்தில் சேர விண்ணப்பிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு முக்கியமான தகவல், தகுதியான பெண்கள் மட்டுமே விண்ணப்பித்தவர்களில் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பித்த எல்லா பெண்களும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்த்து கொள்ளப்பட மாட்டார்கள். ஆகையால் தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு என பிரத்யேகமாக விதிமுறைகளை வகுத்துள்ளது. பலர் இத்திட்டத்தில் விதிமுறைகளை அறிந்திருந்தாலும் சிலருக்கு இன்னும் தெரியவில்லை. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.